ஓம் நமோ பகவதே. ஸ்ரீ அரவிந்தர் ஸ்ரீ அன்னையின் பொற்பாதங்களுக்கு நமஸ்காரம். நமக்கு எந்த மாதிரி கஷ்டம் துயரம் எதுவாக இருந்தாலும்ங்க, நம்மளுடைய கோரிக்கை என்ன, நம்மளுடைய வேண்டுதல் என்ன, அதை வந்து ஒரு லெட்டர் மூலமாக அன்னைக்கிட்ட நீங்கள் சமர்ப்பணம் பண்ணணுங்க. அன்னைக்கு வந்து ஒரு கடிதம் எழுதணும். நீங்கள் நம்ம நம்மளுடைய அம்மாவுக்கு எப்படி எழுதுவோம், நம்மளுடைய தேவை என்ன, ஏன்னா ஒரு அம்மாவுக்கு தான் தெரியும் தன் குழந்தைக்கு என்ன எப்போ எது தேவைன்னுட்டுங்க. அந்த லெட்டரில் அங்கே முதல்ல வந்து நீங்கள் என்ன செய்யணுன்னாக்கா, அன்னை மேலே நம்ம எவ்வளோ அன்பு வச்சுருக்கோம், நம்பிக்கை எவ்வளோ வச்சுருக்கோம், ஸ்ரீ அன்னையை நமக்கு எவ்வளோ பிடிக்கும், அதை முதல்ல நீங்கள் அம்மாவுக்கு கன்வே பண்ணணும். உங்கள் மனசில் இருக்கிற அந்த அன்பு அதை வந்து எழுத்து மூலமாக ஸ்ரீ அன்னைக்கு நீங்கள் சொல்லணுங்க. அம்மா அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க, என் குழந்தை எவ்வளோ அழகாக ஒரு கடிதம் எனக்காக எழுதியிருக்கேன்னு சொல்லிட்டுங்க. இப்போ ஸ்ரீ அன்னையின் அருளால் நமக்கு என்ன மாற்றம் தேவை, நம்ம லைஃப்பில் இன்னும் கொஞ்சம் உசரத்துக்கு ஏற்றம் தருவதற்கு என்ன மாற்றம் தேவை, அதை எழுதணுங்க. ஸ்ரீ அன்னையின் மந்திரங்கள் அப்படின்னு ஒரு புக் இருக்குங்க. அதில் அம்மா சொல்லியிருப்பாங்க, நேர்மையான பிரார்த்தனைகள் யாவும் நிச்சயம் நிறைவேறும், ஆனால் நடைமுறைக்கு அது பலிதமாவதற்கு சிறிது காலம் எடுக்கலாம். அந்த சிறிது காலம் என்பதுங்க பொறுமையாக இருந்தால் சிறப்பாக அம்மா நமக்கு அந்த காரியத்தை செய்து தருவாங்கங்க. அந்த பொறுமையும் அந்த நம்பிக்கையும் அந்த காரியத்தை இன்னும் நம்ம நினைத்ததை விட அற்புதமாக நடத்தி தருங்க. ஸோ நீங்கள் நம்பிக்கையோட அன்னையோட கையை பிடிச்சிக்கோங்கங்க, அவங்களோட பொற்பாதங்களில் சரணடைஞ்சிருங்க. மனசார இந்த லெட்டர் நீங்கள் எழுதுறீங்க. எழுதிட்டு மடிச்சுட்டு அன்னையோட ஃபோட்டோ இருந்தால் ஃபோட்டோக்கிட்ட வைங்க, இல்லைன்னா பூஜை ரூமில் வைங்கங்க. மறுபடியும் ஒரு ரெண்டு நாள் கழிச்சிட்டுங்க, அப்போ அந்த காரியம் நிறைவே நிறைவேறிடுச்சு. இப்போ நீங்கள் நினச்சது என்னவோ, அன்னைக்கிட்ட நீங்கள் என்ன கேட்டிங்களோ அது நடந்துடுச்சு. இப்போ உங்கள் மனநிலை எப்படி இருக்குது, எவ்வளோ சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறீங்க, எவ்வளோ மன நிறைவோடு இருக்கீங்க, அதை நீங்கள் எழுத்து வடிவில் அன்னைக்கு எழுதணுங்க. அந்த ஒவ்வொரு வார்த்தையும் அன்னைக்கு சந்தோஷத்தை தரணும். அதை எழுதிட்டீங்க, நான் இப்போ ரொம்ப நிம்மதியாக இருக்கேம்மா, நான் கேட்டதை நீ கொடுத்துட்ட, நிம்மதியாக இருக்க, மன நிறைவோடு இருக்கேன், அந்த நன்றியை நீங்கள் அன்னைக்கு கன்வே பண்ணணுங்க. அதையும் எழுதிட்டு வைக்கிறீங்கங்க. நிச்சயமாக அதாவது நம்ம இந்த லெட்டர் வந்துங்க, அப்போல்லாம் அம்மா அப்பாவுக்கு நம்ம லெட்டர் எழுதுவோம் இல்லைங்களா, இந்த லெட்டர் படிக்க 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 அன்னை வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்களா. அது நீங்கள் எப்படி எழுதியிருக்கீங்களோ அந்த விதம் அது வந்து அன்னைக்கு ரொம்ப பிடிக்குமா. ஒரு சின்ன இது கேட்டது என் குழந்தை நான் நடத்தி கொடுத்து இவ்வளோ பெரிய சந்தோஷ மழை எனக்காக தந்திருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு. பௌர்ணமி அன்னைக்குங்க, அல்லது இந்த காரியம் முடிஞ்சதுன்னுட்டாக்கா அன்னையோட ஃபோட்டோ இருக்குது இல்லைங்களா, ஃபோட்டோ வச்சுட்டுங்க நல்லா வண்ண வண்ண மலர்கள் கொண்டு அன்னைக்கு எல்லா பூவும் வைக்கலாங்க. குட்டி குட்டி கலர் கலர் மெழுகுவத்தி இருக்கும் பார்த்தீங்களா, அதை வைத்து அந்த மெழுகுவத்தியெல்லாம் ஏற்றிட்டு ரெண்டு நிமிஷம் கை கூப்பி மனசார அன்னைக்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்கங்க. நிச்சயமாக அன்னை வந்து உங்களுடைய கோரிக்கை என்னவோ அதை நிறைவேற்றி தருவா. குருவருளும் திருவருளும் சித்தர்கள் ஆசீர்வாதமும் நம்ம கூட இருக்குது. நமக்கு எப்பவுமே நல்லதே நடக்குங்க. Thank you.